Hi guys, I am Nanda. வணக்கம் and welcome to Salai Katru YouTube channel. So இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா, தஞ்சாவூர் மாவட்டம் திருவனம் தாலுக்காவில் இருக்கக்கூடிய கொல்லைக்காட்டிலேருந்து திருச்சிற்றம்பலம் வரைக்கும் உள்ள ரோடு தான் இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா அப்புறம் கொல்லைக்காட்டில் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஸோ வாட்டாத்திக்கோட்டை வழியாக உப்பு விடுதி வழியாக திருச்சிற்றம்பலம் வரைக்கும் போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வயல் சம்மந்தப்பட்ட ஒரு ஏரியா தான். ஸோ ரெண்டு சைடுமே நீங்கள் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரோட்டில் எப்போ சான்ஸ் கிடைக்குதோ ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு. பைக்கில் ட்ராவல் பண்ணுறது இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ நான் ட்ராவல் பண்ண டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசாக மழை பெஞ்சிருக்கு நான் ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இது full and full one way road மாதிரி தான் இருக்கும். ஸோ பஸ்ஸு லாரி எதுவும் ஆப்போசிட்டில் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் சைடு பார்த்து போகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அதுவும் மழை பெஞ்சால் ஸ்டக் ஆயிரும். மண்ணில் இறங்குனுச்சுன்னா ரோட்டை விட்டு மண்ணில் இறங்கும்போது ஸ்டக் ஆகிருக்கு நிறைய வண்டி நானே பார்த்துருக்கேன். ஸோ இந்த லைனில் பார்த்தீங்கன்னா கரம்பக்குடி டு பேராவூரணி வழித்தடத்தில் ஒரே ஒரு பஸ்ஸு மட்டும், கவர்மெண்ட் பஸ்ஸு மட்டும் இந்த ரோட்டில் போகுது. ஸோ மற்றபடி வேறு எந்த பஸ்ஸும் இந்த ரோட்டில் வரல. ஸோ கவர்மெண்ட் இதுக்கு ஒரு இனிஷியேட் பண்ணிவிட்டு இன்னும் 2-3 பஸ்ஸு விட்டாங்கன்னா இந்த பகுதி மக்கள் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் பஸ் வசதி வரும்னு எதிர்பார்க்குறாங்க அந்த மக்கள் எல்லாருமே. ஸோ இந்த ரோடு பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வயல்வெளியாக இருக்கிறதுனால இந்த சைடு போகும்போது சுற்றுற அந்த ஹீட்டுன்ற ஒன்றே இருக்காது சுற்றுற. ஸோ ஃபுல்லாக நல்லா கூலிங்காகவே இருக்கும். அதுவும் மழை வேறு பெஞ்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னும் நல்லா சூப்பராகவே இருக்குது. ஸோ பைக்கில் போகிற நண்பர்கள் கொஞ்சம் ஹெல்மெட் போட்டுக்குங்க, சேஃபாக போங்க, சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். முடிஞ்சளவு கண்டிஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள் பிரதர்ஸ். நான் சொன்னேன்ல, இங்கே பாருங்கள், எல்லா இடத்துலையுமே விவசாயம் தான். இவ்வளோ தூரம் இவ்வளோ நேரம் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ எல்லா ஏரியாவும் எல்லா இடத்துலையுமே விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இதுதான் வாட்டாத்திக்கோட்டை. ஸோ இதில் நீங்கள் ரைட் எடுத்து போனீங்கன்னா இடையாத்தி போய் சேரலாம். ஸ்ட்ரைட்டாக போனால் நம்ம திருச்சிற்றம்பலம் போகிற வழி. ஸோ டூ வீலர்ஸ் தான் இந்த ரோட்டை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ திருச்சிற்றம்பலம் டு கொல்லைக்காடு வரைக்கும் இந்த ரோடு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்திங்கன்னா நிறைய விவசாயிகள் இருக்கிறதுனால அந்த விவசாயத்துக்கு தேவையான வண்டிகளும் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது மார்னிங் டைம், ஏர்லி மார்னிங்கிறதுனால உங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டாக ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி ஒன்று ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிகிட்ருக்காங்க, ஜிகே கார்மெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் அது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா அந்த திருப்பூரில் தயாரிக்கிற மாதிரியான பொருட்கள் எல்லாமே தயாரிக்கிறாங்க. இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் லேடிஸ் தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஆயிரக்கணக்கில் வேலை பார்க்குறாங்க. ஸோ இந்த பகுதியில் உள்ள பெண்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு சான்ஸாக இருக்குது. ஸோ அவங்களோட வருமானம் ஈட்டுவதற்கு இது ஒரு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அவங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட உப்பு விடுதி பக்கத்தில் வந்துட்டுருக்கோம். ஸோ இந்த இடத்துல ஒரு பாலம் ஒன்று ரீச் ஆகும். ஸோ இந்த பாலம் தான் பார்த்திங்கன்னா காட்டாற்று பாலம். ஸோ இதுலேருந்து கரெக்டாக ஒரு 4 to 5 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே அக்கனி பாலம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அக்கனி பாலம், 30 கண் பாலம் அதுமாரி சொல்லுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேலே கல்லணை ஆறு போகும். ஸோ கீழே வந்து காட்டாறு போகும். ஸோ இது நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. நீங்கள் முடிஞ்சால் நம்ம நெக்ஸ்ட்டு விசிட் நெக்ஸ்ட்டு ஒரு டைம் பார்த்துட்டு ஒரு வீடியோ போடுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ தெரிஞ்சிருக்கும், கார் வரும்போது எனக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது. சப்போஸ் லேசாக தட்டினானா நம்ம விழுந்துருவோம். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப குறுகலாக தான் இருக்குது இந்த சாலை. ஸோ முடிஞ்சால் நீங்கள் விசிட் பண்ணுங்கள். அந்த ஈச்சன் விடுதி பாலம், அக்கனி பாலம், அந்த பாலத்தை முடிஞ்ச அளவு கொஞ்சம் எதுவும் விசிட் பண்ண முடிஞ்சால் விசிட் பண்ணுங்கள். நல்லாயிருக்கும் பார்க்க, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் ஆக்சுவலாக உங்களுக்கு. ஸோ இந்த பகுதிகளில் பாருங்கள் மக்களே, டெல்டா சொந்தங்களே, இந்த பகுதிகளில் பாருங்கள் நிறைய தென்னை மரங்கள் தான் இருக்கும். ஸோ திருச்சிற்றம்பலம், பேராவூரணி இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னை சாகுபடி அதிகமாகவே இருக்கும். ஸோ தோப்பு தோப்பாகவே இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கஜா புயல் வந்தப்போ நிறைய டேமேஜ் இருந்தது. ஸோ மறுபடியும் இப்போ ரீக்ரோத் பண்ணியிருக்காங்க எல்லாமே. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் எடுத்து போனீங்கன்னா உங்களுக்கு ஈச்சன் விடுதி பாலம், நான் சொன்ன அந்த அக்னி ஆறு பார்க்கலாம். ஸோ லெஃப்ட் எடுத்தோம்னா நம்ம திருச்சிற்றம்பலம் போகலாம். இந்த முக்கம் பார்த்திங்கன்னா ஏன் தான் இப்படி போட்டிருக்காங்கன்னு தெரில. பஸ்ஸெல்லாம் வந்து திரும்புறது ரொம்ப கஷ்டம். ஸோ ரொம்ப ஷார்ட்டான ஒரு முக்கமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு வண்டி எதுவும் வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே சிரமம். உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான முக்கங்களில் பார்த்திங்கன்னா டூ வீலரில் போகிறவங்கலாம் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக போங்க. ஸோ சடனாக டேர்ன் ஆகும் உடனே. இந்த மாதிரி இடத்துகள்ல பார்த்து போங்க. ஸோ முடிஞ்சளவு நான் சொன்ன மாதிரி ஹெல்மெட் போடுங்க, இண்டிகேட்டர்ஸ் லைட்ஸ்லாம் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இது தேவைப்படுற இடத்துல. ஸோ இப்போ நான் ஏறின மாதிரி ஆப்போசிட்டில் வண்டி வரும்போது கொஞ்சம் பொறுமையாக போங்க. நான் ஏறின மாதிரி போகாதீங்க. நானே இந்த இடத்துல தவறு தான் செஞ்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சளவு இந்த ரூட்டில் ரொம்பவே சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். ஏன்னா லாஸ்ட்டு ஒரு 2 மந்த்ஸ் முன்னாடி இதே இடத்துல ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிட்டு ஸோ ஸ்பாட் அவுட்டு அவங்க. இந்த இடத்துல வேலை பார்க்குறவங்களாம் பாருங்கள், கொஞ்சம் கவனம் இல்லாமல் பார்த்துட்ருக்காங்க. அந்த கம்பி ஜஸ்ட்டு மிஸ்ஸில் விழுந்திருக்கும்.
ஸோ இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ட்ராவல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஸோ நேச்சர் லவர்ஸும் இந்த ரூட்டை கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். ஸோ ரெண்டு புறமும் விவசாய நிலங்கள், பயிர் சாகுபடி, ஸோ தென்னந்தோப்புகள், ஸோ இது மாதிரி இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த ரூட்டு ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது உப்புவிடுதி தாண்டி போயிட்டுருக்கோம். ஸோ திருச்சிற்றம்பலம் ரோட்டில். ஸோ மேபி இன்னொரு 500 மீட்டர்ஸ் டு 1 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து திருச்சிற்றம்பலம் ரீச் ஆகிடுவோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேகத்தடை 3 4 இது ஒரே இடத்துல இருக்கும். இப்போ கொஞ்சம் இடித்து சரி பண்ணியிருக்காங்க அதை. இதில் லெஃப்ட்டில் நீங்கள் எடுத்திங்கன்னா மடத்திக்காடு அந்த ஏரியா போய் சேரலாம். மடத்திக்காடு மக்களை போய் சந்திக்கலாம். இந்த ஏரியாவில் ரொம்ப வேகத்தடை இருந்தது. இப்போ எல்லாத்தையுமே கொஞ்சம் இடித்து அள்ளி போட்டாங்க. ஸோ மோரோவர் 1 2 இருக்க தான் செய்யுது. ஸோ போகும்போது கொஞ்சம் பார்த்து சேஃபாக போங்க வேகத்தடையில் போகும்போது. ஸோ புதுசாக வர மக்களுக்கு இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ ஃபுல்லாக கவனமாக ஓட்டு வண்டியில் போங்க அப்புறம் சொந்தங்களே. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம திருச்சிற்றம்பலம் வந்துட்டோம். ஸோ நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க, இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு உங்கள் ஏரியாவுக்கு வரேன். ஸோ உங்கள் ஏரியாவோட ரோடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இதில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஸோ இந்த ரோடு பொறுத்தவரையில் ஓகே தான். பட்டு இன்னும் கொஞ்சம் அகலப்படுத்தி போட்டாங்க அப்படின்னாக்க மக்களோட யூஸ்க்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அகைன் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் மக்களே. திருச்சிற்றம்பலம் டு பேராவூரணி ரோட்டில்.